முதல்வரை அருகில் வைத்து வேலுநாச்சியார் வ.உ.சி வீடியோ போட்டு தரமான சம்பவம். காட்டு தீயாக பரவும் வீடியோ. நேற்று ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்து குறித்து தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசி வரும் நிலையில் ஆளுநர் முதல்வரை அருகில் வைத்து வேலுநாச்சியார் குறித்தும் வ உ சிதம்பரம் பிள்ளை என குறிப்பிட்டு நாடகங்களை அரங்கேற்றியதும் அதில் இடம்பெற்ற வாசகங்களும் தான் தற்போது தமிழக அரசியலில் பேசுபொருளாக இருக்கின்றது. பாட புத்தகங்களில் வ உ சிதம்பரம் பிள்ளை என இருந்ததை வ உ சி என மாற்றியதும் வேலுநாச்சியாருக்கு இந்த திமுக அரசு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என பல்வேறு சர்ச்சைகள் பேசுபொருளாக இருக்கும் நிலையில் வ உ சி குறித்தும் வேலுநாச்சியார் குறித்தும் நெற்றியில் பட்டை குங்குமம் என கலாச்சாரம் மாறாமல் வெளியான வீடியோ தற்போது பட்டையை கிளப்பி வருகின்றது. இதோ அந்த வீடியோ.
குருதி வடித்து கிடைக்கப் பெற்ற சுதந்திரம் என்பது இருளை நீக்கி தீச்சுடர் ஒளியானது. சுதந்திர விடியல் பிறந்தது. பதினைந்து ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்பதை மெய்ப்பித்த சில சுதந்திர போராட்ட வீரர்களின் வாழ்க்கை வரலாற்று துளிகள். ஆயிரத்தி எழுநூற்று முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரம் சமஸ்தானம் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள் நாச்சியாருக்கு ஒரே பெண்மகளாகப் பிறந்தார் வேலு நாச்சியார். ஆண் வாரிசு போல வளர்க்கப்பட்டார். பிரெஞ்சு, ஆங்கிலம் மற்றும் உருது போன்ற பல மொழிகளை அறிந்தவர் மற்றும் வளரி, வாழ் சண்டை, சிலம்பம் போன்ற போர் பயிற்சிகளையும் பெற்றார். நாட்டுப்பற்று மிக்க நங்கையாய் வளர்ந்தார் வேலு நாச்சியார். உரிய பருவத்தில் முத்துவடுக இத்தம்பதிகள் மக்களோடு மக்களாக சமத்துவத்துடன் நல்லாட்சி செய்து ஒரு நாள் வேலுநாச்சியாரின் முத்துவடுகநாத பெரிய உடைய தேவர் ஆங்கிலேயரின் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார். கலங்கி நின்றார் வேலுநாச்சியார்.
உங்கள் கணவர் இறந்து விட்டார். இனி என்ன செய்ய முடியும் உங்களால்?
மக்கள் அனைவரும் ஆங்கிலேயரின் துயரப்பிடியில் சிக்கிக் கொள்வார்கள். இனி என்ன செய்ய முடியும் உங்களால்?
இனி என்ன செய்ய முடியும்?
இனி என்ன செய்ய முடியும்? இனி என்ன செய்ய முடியும்?
இனி என்ன செய்ய முடியும்?
இனி என்ன செய்ய முடியும்?
இனி என்ன செய்ய முடியும்?
தாயே, எதற்கும் கலங்காதீர்கள். உங்களுடன் நாங்களும் நம் நாட்டு மக்களும் துணை நிற்போம்.
வஞ்சத்தில் வீழ்த்தப்பட்ட என் கணவர் முத்துவடுகநாதருக்காக எனக்காக ஆங்கில
எட்டு ஆண்டுகள் பதுங்கி போர் பயிற்சிகளில் வீரர்களை உருவாக்கி தனக்காக உயிர் தியாகம் செய்த உடையாள் பெயரிலே பெண் படையும் உருவாக்கினார் velunachiyar. குயிலி ஆங்கிலேயரின் ஆயுதங்களை அழிக்க தன்னையே ஆயுதமாக்கிய வீர மங்கை. velunachiyar அவர்களின் போர் பயிற்சியின் வீரத்தை விருட்சமாக ஆக்கினார் குயிலி. பெறாத பிள்ளை குயிலியின் வீரம் மிகுந்த தியாகம் ராணி வேலுநாச்சியாரை ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் உக்கிரமடையச் செய்தது. துப்பாக்கி, பீரங்கி ஆயுதங்களுடன் மருது சகோதரர்களை தளபதிகளாக கொண்டு போர் புரிந்தார்.
சிவகங்கை சீமையை ஆயிரத்து எழுநூற்று எண்பதில் மீட்டெடுத்தார் velunachiyar. சூளுரைத்தது போல ராணி வேலுநாச்சியாரை ஆட்சியில் அமர வைத்தனர் மருது சகோதரர்கள்.
ஜம்புத்தீவு பிரகடனம் செய்தனர்.
இவ்வறிக்கையின் மூலம் ஜாதி மத வேற்றுமை பற்று மிக்க பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்றும் அழைக்கிறேன். வெற்றிவேல், வீரவேல்!
வெற்றிவேல், வீரவேல்!
வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல்.
அஞ்சிய ஆங்கிலேய அரசு போர் தொடுத்தது. பல நாட்களாக தொடர்ந்த இடைவிடாத போர். மருது சகோதரர்களின் வளரி வீச்சையும் போர் தந்திரங்களையும் நேரடியாக எதிர்கொள்ள முடியாமல் ஆங்கிலேயர்கள் மருது சகோதரர்களை சூழ்ச்சியால் வீழ்த்தினர். ஆயிரத்தி எண்ணூற்று ஒன்று அக்டோபர் இருபத்தி நான்கில் திருப்பத்தூரில் இவ்விருவரும் தூக்கிலிடப்பட்டனர். அவர்களுடன் சேர்த்து பல விடுதலை போராட்ட வீரர்கள், குடும்பத்தினர்கள், நண்பர்கள் என அனைவரும் முறையான விசாரணையின்றி தூக்கிலிடப்பட்டனர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் உடையவர், வழக்கறிஞர், தென்னகத்தின் திலகர் என்று அழைக்கப்பட்டவர் பால கங்காதர திலகரின் சீடர் வ உ சிதம்பரம் பிள்ளை. வெகு காலமாக புத்திரப்பேரின்றி அருந்தவம் செய்து வந்த பெண்ணொருத்தி ஒரத்தில் இரண்டு பிள்ளைகளை பெற்றால் எவ்வளவு மகிழ்ச்சியை பெறுவாளோ அதுபோன்ற ஆனந்தத்தை நம் பாரத தாயும் இந்த இரு பெரும் கப்பல்களை பெற்றமைக்காக நிச்சயம் பெறுவாள்.
ஆங்கிலேய அடக்குமுறைக்கு உள்ளான எளிய மக்களுக்காக வழக்காடினார்.
இரு கப்பல்கள் வாங்கி வந்தார். வணிகப் புரட்சி நடந்தேறியது.
தொழிலாளர் புரட்சிக்கு வித்திட்டவர்.
அவர் கைது செய்யப்பட்ட போது ஏற்பட்ட போராட்டம் திருநெல்வேலியை எழுச்சியாக்கியது. உங்களை கைது செய்கிறோம்.
உங்களை கைது செய்கிறோம்.
நாற்பது ஆண்டு சிறை தண்டனை.
நாற்பது ஆண்டு சிறை தண்டனை.
மேல்முறையீட்டால் ஆறு வருடம் சிறைவாசத்தில் அவமரியாதை. சங்கிலி பூட்டிய தேகம் செக்கிழுத்த போதும் சுதந்திர தேவி திருக்கோயிலை சுற்றி வருவதாக எண்ணினார். இப்படி உள்நாட்டிலேயே அதிகப்படியான சிறைவாச சித்திரவதையை அனுபவித்தவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. என்று தனியும் இந்த சுதந்திர தாகம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.